மகா கும்பாபிஷேகமானது சமகாலத்தில் நடைபெறும் ஒரு நிமிஷம் இரண்டு நிமிடங்களில் இரண்டு நிமிடத்தில் மகா இரண்டு நிமிட தொழில மிகச் சரியாக இரண்டு நிமிடங்களில் கொடியசைக்க இன்னொரு இரண்டு நிமிடங்களிலே நமது ராமநாதபுர சமஸ்தானம் மகாராணி அம்மா அவர்கள் கொடி காண்பிக்கிலும் சமகாலத்திலே மகா கும்பாபிஷேகமானது நிகழவிருக்கின்றது மகா கும்பாபிஷேகத்தினை தொடர்ந்து தீபாராதனை செய்த பிறகு பக்தர்களுக்கு கும்பாபிஷேக புனித தீர்த்தமானது தெளிக்கப்பட இருக்கின்றது தீபாராதனை நிறைவு பெற்றவுடன் பக்தர்கள் எந்திரித்து வலி விடுமாறு கேட்டு கொள்கிறோம் நடைபெறும் வரிலே அவரவர்கள் இடத்திலேயே நின்று த르தரு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் கொள்கிறோம் அர்ணாம பார்வதி ராதே மிகசிறபா ஒரு நிமிஷம் தான் இருக்கு ஒரே ஒரு நிமிடம் தான் இருக்கிறது இருக்கிறது ஒரு நிமிஷம் தான் હવે భవేనాది భవే భవ స్వమ భవోద్భవాయర్మ இப்பொழுது கொடி அசைத்து விட்டார்கள் ராணி அவர்கள் இதோ கொடி அசைத்து விட்டார்கள் இடம கொடி நந்தி கொடி அசைக்க இதோ மிகச் சரியாக ஒன்பது முப்பதுக்கு இதோ புனித குடங்கள் ஓம் நமசிவா சிவாய் ஓம் நம சிவா ஓம் நம சிவாயி ஓம் நம சிவா ஓம் நம சிவாயி தென்னாளுடைய சிவனே போற்றி போற்றி பெண்ணாளுடைய போற்றி கலசத்திலே மலர் மாலை கனக திரளே போற்றி மேல மாத்தி கையிலே மலையானே போற்றி போற்றி சிறப்பா எல்லா மங்களேஸ்வரி உடனமர் மங்களநாதர் திருவடிகள் போற்றி போற்றி ஓம் நம சிவாய ஓம் நமசிவாய சிவாய இதோ குடமுழுக்கு நடைபெற்று நம பார்வதி மங்களேஸ்வரி நம